அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் எழுபத்தி ஆறாவது நாள், பாடல் எழுபத்தி நாலு, சான்றோர் இயல்பு என்பதிலே ஆறாவது பாடல். முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தொல்லை அளித்தாரை கேட்டு அரிதும் சொல்லின் நெறி மடல் பூந்தாழை நீர் நடு சேர்ப்ப அரிமடமும் சான்றோர்க்கு அணி. செறிந்த மடல்களை உடைய அழகிய தாழைகள் நிரம்பி இருக்கின்ற கடல் நாட்டு அரசனே என்று ஒரு அரசனை பார்த்து சொல்லிவிட்டு, நம்முடைய நாட்டிலே காற்றில் படர்ந்திருந்த முல்லைக்கொடியை பார்த்த உடனே அந்த முல்லைக்கொடிக்காக இருந்து முல்லைக்கொடிக்காக வருந்தி தன்னுடைய தேரையே கொடுத்தான் பாரி என்று கேள்விப்படுகிறோம். அதே போல பேகன் என்கிற அரசன் மயிலுக்கு குளிர்கிறது போல் இருக்கிறது என்று அது தோகை விரித்து ஆடுவதை பார்த்து மயிலுக்கு போர்வை அளித்தான் என்று பார்க்கிறோம். இது கேட்டால் இது அறிவு கெட்டத்தனம் போல தோன்றினாலும் கூட அறிவுடையவருடைய இயல்பு, சான்றோருடைய இயல்பு மற்றவருடைய துன்பத்தை கண்டு தான் பொறுக்க முடியாமல் அவர்களுக்கு உதவி செய்வது. பாரி நினைத்திருந்தால் தன்னுடைய ஆட்களை சில பேரை வர வைத்து அங்கே ஒரு கொடி அமைத்து அந்த முல்லை கொடியை படர விட்டிருக்கலாம். அதே போல பேகன் நினைத்திருந்தால் போர்வையை தவிர்த்து வேற ஏதாவது செய்து அந்த மயிலுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்றால், வாடுகிற பயிரை கண்டு போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னார்கள். அதுபோல மயிலுக்கு ஏதோ தொந்தரவு நேர்ந்து விட்டது போல என்று நினைத்துக் கொண்டான் பேகன். அறிவுடையவன் தான், இருந்தாலும் இந்த இடத்துல அவன் அறிவற்ற செயலை செய்தது என்பது கூட ஒரு அழகுதான். அதே போலத்தான் பாரியும் உடனடியாக தன்னுடைய தேரை அளித்து அந்த கொடியை படரவிட்டான் என்பது சான்றோர்கள் அறிவு கெட்டத்தனமாக செய்கிறார்கள் நினைக்கிற செய்கைகள் கூட அது அந்த சான்றோருடைய பெருமையை உணர்த்துகிற அழகுதான் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தொல்லை அளித்தாரை கேட்டும் அரிதும் சொல்லின் நெறிமடல் பூந்தாழை நீடு நீர் நா நீடு நீர் சேர்ப்ப அரிமடமும் சான்றோர்க்கு அணி. நன்றி, வணக்கம்.